Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற pregnancy இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக பெண்களுக்கானது இல்லை, இது முழுக்க முழுக்க ஆண்களுக்கானது. சில சமயம் குழந்தையின்மைங்கிறது பெண்களை சார்ந்ததாக இல்லாமல் ஆண்களுக்கும் பொருந்தும். அதாவது அவங்களோட விந்தணு மற்றும் ஹார்மோனில் ஏற்படுற மாற்றத்தினால அவங்களாலையும் வந்து குழந்தையின்மை வந்து ஏற்பற்றலாம். இதை வந்து 4 பழங்கள் நம்ம சாப்பிட்றதுனால ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். அது என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோ பார்த்துடலாம். நான் இப்போ சொல்ல போகிற இந்த 4 பழங்களையும் விந்தணு குறைபாடு உள்ள ஆண்கள் மட்டும்தான் சாப்பிடணுன்றது இல்லை. குழந்தை தரிக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும், புதுமண தம்பதியர்கள்லேருந்து யாராக இருந்தாலும் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த பழங்களில் என்னென்னங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச செவ்வாழை பழம்தான். சாதாரண வாழைப்பழங்களை விட செவ்வாழை பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்க B12 அதிகமாக ரத்த உற்பத்திக்கு ரொம்ப உதவி செய்யும். சாதாரணமாக ப்ரெக்னென்ட் ஆக போகிற பெண்களும் ஆண்களும் இரவு நேரங்களில் இரண்டு இரண்டு செவ்வாழைகளை 48 நாட்கள் கண்டிப்பாக தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து கருவளத்தில் இருக்கிற குறைபாடு வந்து ஈஸியாக நீங்கி அவங்க வந்து ஈஸியாக karbam தரிப்பாங்க. முன்னாடி நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் முதல் ராத்திரிக்கு அனுப்பும்போதே வந்து செவ்வாழை பழங்களை தான் கொடுத்து அனுப்புவாங்களாம். நான் வந்து எங்கள் பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். செவ்வாழை பழத்தில் வந்து அந்த அளவுக்கு கருவளத்தை மேம்படுத்தக்கூடிய சத்துக்கள் வந்து நிறைஞ்சு இருக்கிறதுனால ஆண்கள் நீங்கள் ஒவ்வொரு நாளும் 3 வாழைப்பழம் எடுத்தால் கூட பிரச்சனை இல்லை. காலை, மதியம், இரவுன்னுட்டு. இது கூடவே நீங்கள் வந்து நல்ல நாட்டு பசும்பாலையும் சேர்த்து குடிக்கும்போது பலன் வந்து இரட்டிப்பாகும். ஸோ நீங்கள் இனிமேல் செவ்வாழை பழங்களை அதிகமாக சேர்த்துக்கோங்க. மற்ற வாழைப்பழங்களையும் சாப்பிடலாம், ஆனால் இது சாப்பிடும்போது பலன் இரட்டிப்பாகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற பழ வகை வந்து அத்திப்பழம். இது வந்து நம்ம ஊர் அத்திப்பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து வெளிநாட்டு ரகம். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். சில பேருக்கு வந்து நல்ல பழுத்த அத்திப்பழங்கள் அவங்களுக்கு பிடிக்காது. உலர்த்தி வச்சு விற்பாங்க நாட்டு மருந்து கடைகள்லாம், இல்லை மளிகை கடையில் கூட நமக்கு கிடைக்கும். அந்த அத்திப்பழம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அத்திப்பழங்களை எடுத்துக்கோங்க. அத்திப்பழத்துலேயும் வந்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஆணுக்கு விந்தணு வந்து செழிப்பாக, நல்ல ஆரோக்கியமாக, நல்ல மொட்டிலிட்டியோடு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து ரத்த உற்பத்தி வந்து ரொம்ப சீராக இருக்கணும். ரத்தம் வந்து உடம்புல வந்து அதிகப்படியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்க ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணு குறைபாடே இருக்காது. அத்திப்பழங்களை தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உடம்புல ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுனால நல்ல ஆரோக்கியமான உயிரணுக்கள், அதுக்கப்புறம் நல்ல மொட்டிலிட்டி இருக்க உயிரணுக்களை பெற முடியும்.
இந்த மாதிரி கிடைக்கிற உயிரணுக்களால் கிடைக்கிற karbam வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். சில பெண்களுக்கு வந்து அபார்ஷன் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் வந்து அத்திப்பழங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க கணவர்மார்களும் அத்திப்பழங்களை அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நன்மையை பயக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பழம் வந்து நம்ம தலைவர் மாதுளை தான். மாதுளைக்கு மட்டும் நான் ஏன் தலைவர்னு சொல்கிறேன்னா, இதை வந்து pregnancy க்காக ட்ரை பண்ணுறவங்க மட்டும் இல்லாத குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு இதில் வந்து அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அவ்வளோ சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹீமோக்ளோபின் குறைபாடே இருக்காது. எனக்கு வந்து ரொம்ப ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றவங்க கூட டெய்லி ஒரு மாதுளை பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ரத்தம் கண்டிப்பாக increase ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த பழத்தை நம்ம கர்ப்பத்திற்காக ட்ரை பண்ணும்போது பெண்களும் சரி ஆண்களும் சரி இது வந்து அருமருந்து. இதை வந்து சில பேர் என்ன நினச்சிட்றாங்கன்னா, பீரியட்ஸ் ஆகிற சமயத்தில் நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம குழந்தை நிற்காது, ஆஃப்டர் ovulation நம்ம மாதுளை பழத்தை சாப்பிடும்போது நமக்கு வந்து ப்ளீடிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப தவறான கருத்து. இது வந்து ரத்த உற்பத்தி மட்டும்தான் செய்யுமா தவிர கர்ப்பப்பையோ கருவையோ எந்த விதத்துலையும் போய் பாதிக்காது. மாதுளை பழத்தை தவறாக நினைக்காதீங்க. இது வந்து என்னை கேட்டால் நான் ராஜகனின்னு சொல்லுவேன். இதில் அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. எக்காரணத்து கொண்டும் இதை சாப்பிட பிடிக்கலனா கூட அட்லீஸ்ட் ஜூஸ் எடுத்து நீங்கள் மருந்து குடிக்கிற மாதிரியாச்சும் குடிச்சிருங்க. ஆனால் மாதுளை பழத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. விந்தணு குறைபாடு இருக்க ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்காதீங்க. ஏன்னா அதில் வந்து விதைகள் இருக்காது ஜூஸில். இல்லை நீங்கள் ஜூஸாக குடிக்கிறதா இருந்தால் விதைகளோடு சேர்த்து அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடிங்க. அப்போ வந்து அதில் இருக்க சத்துக்கள் வந்து உங்கள் உடம்புல சேரும். எந்த பழமாக இருந்தாலும் நம்ம ஜூஸை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்போ பழம் எடுத்துக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஜூஸாக குடிக்காமல் பழமாக சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சூப்பரான பழம், அதாவது விந்தணு எண்ணிக்கை மட்டும் இல்லாத ஆரோக்கியமான விந்தணு மற்றும் வந்து அதோட மூமெண்ட் மொட்டிலிட்டி வந்து அதிகரித்து சில பேருக்கு வந்து விந்தணுவோட வால் பகுதி வந்து ரெண்டாக ரெண்டாக பிளந்திருக்குன்னு சொல்லிடுவாங்க டாக்டர். அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் விந்தணுவில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சொல்ல கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. சில பேருக்கு வந்து விரைப்புத்தன்மையே இருக்காது. அந்த மாதிரி இருக்க ஆண்கள் கூட தொடர்ந்து ஆல மரத்து பழம், நான் சொல்கிறது அரச மரத்து பழம் இல்லை, ஆல மரத்து பழங்கள், அது விழுதுகள் தொங்கும் பார்த்தீங்களா, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஆல மரத்து பழங்கள் இந்த இமேஜில் இருக்க மாதிரி குட்டி குட்டியாக ரெட் ரெட் கலரில் இருக்கும். ஆல மரத்து பழங்கள் எங்கேயாச்சும் கிடச்சி தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியாச்சும் அந்த பழத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்து இதை வந்து நீங்கள் தாராளமாக ஜூஸ் போடலாம். இது வந்து அரைச்சோன்னே ரொம்ப மழமழன்னு அரைஞ்சிடும். நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு சர்க்கரை தேவைப்பட்டுச்சுன்னா அது கூட ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரையை நீங்கள் சேர்க்க வேண்டாம்.
நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சி அந்த விதையோட நீங்கள் பால் கலந்து, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பால் கலந்து குடிங்க, இல்லைன்னா அப்படியே ஆனால் இது வந்து நம்ம வந்து எம்டி ஸ்டமக்கில் தான் குடிக்கணும். இந்த ஆலமரத்து பழத்தோட ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டமக்கில் தான் குடிக்கணும். சாப்பிட்டெல்லாம் குடிச்சிங்கன்னா இது கண்டிப்பாக வேலை செய்யாது. இதை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் எனக்கு டேமேஜ் இருக்குது, நான் வந்து டிரைவராக இருக்கிறதுனால எனக்கு ஹீட்னால கூட இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த பழங்களை வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க. 48 நாள் ஒரு மண்டலமாச்சு கண்டினியூஸாக எடுக்க பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச தோழியோட கணவருக்கு வந்து 2% தான் அவங்களுக்கு வந்து விந்தணுவே இருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்க. அவங்க வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கல. அவங்களுக்கு கடைசியாக மழலை செல்வம் பெற்று தந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலமரத்தோட பழங்கள் தான். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ஆலமரத்து பவுடர் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆலமர பவுடர் இல்லை, ஆலமர பழத்தோட பவுடர் கேட்டு பாருங்கள். கிடைச்சதுன்னா நீங்கள் அதை கூட வந்து உருண்டைகளாக செய்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதுவும் பலன் கொடுக்கும். ஸோ நாம் 4 பழங்களையும் பார்த்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த 4 பழங்களையும் அப்படியே நீங்கள் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு முடியாத பட்சத்தில் நீங்கள் ஜூஸ் குடிங்க. ஆனால் வந்து அதோட விதைகள் தான் ரொம்ப முக்கியம். விதைகளை வந்து எடுக்காமல் ஜூஸ் எடுத்து அப்படியே குடிக்கிறதா இருந்தால் தாராளமாக குடிங்க. கண்டிப்பாக இந்த 4 பழமே வந்து உங்களுக்கு மழலை செல்வத்தை பெற்றுத்தர ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக வந்து அந்த கடைசியாக சொன்ன ஆலமரத்து பழம், செவ்வாழை. செவ்வாழை கணவன் மனைவி இருவருமே சாப்பிடலாம். செவ்வாழை மாதுளை இது வந்து கர்ப்பத்திற்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ karbam தரிக்கணும்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக இந்த பழங்கள் எல்லாம் தவறாமல் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள் மனசில் இருக்க ஸ்ட்ரெஸ், கவலை, குழந்தை பற்றிய பயம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் பாசிட்டிவ் திங்கிங்கோட கண்டிப்பாக நான் சொன்னதை செய்யுங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்குமே கூடிய சீக்கிரமே குட்டி பாப்பா கிடைக்க போகிறாங்க. நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் நம்பிக்கை தான் உங்கள் உடம்பை மாற்றி உங்களுக்கு இருக்க